அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு. அவுது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். வயா கௌமி ஹாதிஹி நாகத்துல்லாஹி லக்கும் ஆயா ஃபதரூஹா தஅகுலு ஃபி அர்தில்லாஹி வலா தமஸ்ஸூஹா பிசூஇன் ஃபயௌஹுதக்கும் அதாபுன் கரீப். ஆமன்னா பில்லா. சதக்கல்லாஹு மௌலானல் அலியுல் அதீம். மக்களே, இது அத்தாட்சியாக உங்களுக்கான அல்லாஹுனுடைய பெண் ஒட்டகையாக இருக்கிறது. அது அல்லாஹுடைய இந்த பூமியிலே மேய்ந்து திரிகின்ற முறையிலே அதனை நீங்கள் விட்டுவிடுங்கள். எந்த ஒரு தீமையை கொண்டும் அந்த ஒட்டகை நீங்கள் தீண்டாதீர்கள். அவ்வாறு நீங்கள் செய்தீர்கள் என்றால் மிக சமீபமான நெருக்கமான அதாப் உங்களை பீடித்துவிடும் என்று நபி சாலிஹ் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் தங்களுடைய கௌம் சமூது கூட்டத்தாரை பார்த்து சொன்னபோது, ஆனால் ஃபஅகருஹா, அம்மக்கள் என்ன செய்து விட்டார்கள்? அந்த ஒட்டகை அறுத்து விட்டார்கள். அப்போது சாலி அலைஹிஸ்ஸலாம் சொன்னார்கள், நீங்கள் உங்களுடைய வீட்டிலே மூன்று நாட்கள் குதூகலமாக இருங்கள், இது பொய்யில்லாத வாக்காக இருக்கிறது. ஆலிக்க மாதுன் கயிறு மக்குதூபு என்று சாலி அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் தங்களுடைய கௌமை பார்த்து சொல்லிவிட்டார்கள். நம்முடைய உத்தரவு, அதாபினுடைய உத்தரவு வந்தபோது சாலி நபியையும் அவருடைய ஈமான் கொண்ட மக்களையும் நம்முடைய ரஹ்மத்தின் பெயராலும் அன்றைய நாளுடைய அந்த கேவலத்திலிருந்தும் நாம் காப்பாற்றிவிட்டோம். நிச்சயமாக உம்முடைய ரப்பு இருக்கிறானே, அவன் வலிமை மிக்கவனாக இருக்கிறான், மிகைத்தவனாக இருக்கிறான். இன்ன ரப்பக்க ஹுவல் கவியுல் அசீஸ். பின்னர் வாகதல்லதீன வலமு ஸைஹா, அந்த அநியாயக்காரர்கள் அவர்களை பேரிடி தாக்கியது, பூகம்பம் தாக்கியது. அவர்கள் தங்களுடைய வீடுகளிலே ஃபாஸ்பஹு ஃபி தியாரிஹிம் ஜாசிமீன், முழங்காலிட்டு அப்படியே விழுந்து கிடந்தார்கள். கல்லம் யகனோ ஃபீஹா, அந்த வீட்டிலே வாழாதது போன்று கிடந்தார்கள். அறிந்து கொள்ளுங்கள், இன்ன சமூத கஃபரு ரப்பகும், சமூது கூட்டம் தம்முடைய இறைவனை நிராகரித்தார்கள். அலா, அறிந்து கொள்ளுங்கள், பூதன்லி சமூத், சமூது கூட்டத்திற்கு ஏற்பட்ட கேடே, ரஹ்மத்திலிருந்து அவர்களுக்கு ஏற்பட்ட தூரமே என்று அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் சூரா அல் ஹூத் பதினோராம் அந்த அத்தியாயத்திலே அறுபத்தி நான்காம் வசனத்திலிருந்து சில வசனங்களை இறக்கி அருளியிருக்கிறான். நேற்றைய தினம் சமூது கூட்டத்தாரை பற்றி பேசிக்கொண்டிருந்தோம். அவர்களுக்கான இறை தூதராக சாலி அலைஹிஸ்ஸலாம் வந்தார். அவர்கள் தாவத் பிரச்சாரம் செய்தார்கள். ஆனால் சமூது கூட்டத்தினர் மூர்க்கத்தனமான முறையிலே அவருடைய பிரச்சாரத்தை ஏற்க தயாராக இல்லை.
அவர்கள் வீம்பு பேசிக் கொண்டிருந்தார்கள், ஜம்பம் பேசிக் கொண்டிருந்தார்கள். கடைசியாக ஒரு முறை சொன்னார்கள், என்னிடமிருந்து நான் ஒரு ஆதாரத்தோடு, என் ரப்பு எனக்கு ஒரு ஆதாரத்தை தந்திருக்கிறான் என்று கூறுகிறாயே, நாங்கள் உம்மிடத்திலே ஒரு கோரிக்கை வைக்கிறோம், அந்த கோரிக்கையை நீர் சரியான முறையில் நிறைவேற்றினால் உங்களுக்கு நாங்கள் பணிந்து வருவோம். என்ன கோரிக்கை வைக்கிறீர்கள் என்று சூரத்து ஷுஅராவிலே அது சம்பந்தப்பட்ட தகவல் விரிவாக இடம்பெற்றிருக்கிறது. அவர்கள் கோரிக்கை வைத்தார்கள், இதோ ஒரு பெரும் பாறை இருக்கிறது, இந்த பாறையிலிருந்து ஒரு சினை ஒட்டகை வெளியே வர வேண்டும். பாறைக்கு உள்ளே இருந்து ஒரு நாக்கத், ஒரு சினை ஒட்டகை வெளியே வருமானால் நாங்கள் பரிசீலிக்கிறோம், உம்மை ஏற்பது விஷயமாக ஈமான் கொள்வது விஷயமாக பரிசீலிக்கிறோம் என்று சொன்னார்கள். அப்போது சாலி அலைஹிஸ்ஸலாம் சொன்னார்கள், அப்படி ஒட்டகை வெளியே வருமானால் நீங்கள் ஈமான் கொள்ளாவிட்டால் இறைவனுடைய தண்டனை உங்களை தாக்கும் என்று எச்சரிக்கையும் செய்தார்கள். அதே போன்று அல்லாஹுடைய புறத்திலிருந்து அவனுடைய அந்த கட்டளைக்கு ஏற்ப, அவன் சர்வ வல்லமை படைத்தவன், அவன் ஆகு என்றால் ஆகிவிடுமா இல்லையா? அதே போன்று ஒரு பாறையிலிருந்து ஒரு ஒட்டகை, சினை ஒட்டகை வெளியே வந்தது. சினை ஒட்டகை, சினை என்றால் கற்பமான ஒட்டகை, வெளியே வந்த கையோடு ஒரு குட்டியையும் அது ஈன்றது, ஒரு குட்டியையும் ஈன்றது. இவர்களுடைய அந்த கோரிக்கை ஏற்கப்பட்டு அந்த அற்புதம் நிகழ்ந்ததற்கு பின்னாலும் கூட அந்த சமூது கூட்டத்தினர் தம்முடைய ரப்பை ஏற்கவில்லை, இறை தூதருடைய அந்த தாவத் பிரச்சாரத்திற்கு செவிசாய்க்கவில்லை. ஏற்கனவே எப்படி மன முரண்டாக வாழ்ந்து கொண்டிருந்தார்களோ அதே போன்றுதான் வாழ்ந்து கொண்டிருந்தார்கள் அந்த சமூது கூட்டத்தினர். இதை தாண்டி சாலி அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் சொல்லியிருந்தார்கள், வலாத்த மசூஹா பிசூயின், எந்த ஒரு தீமையை கொண்டும் அந்த ஒட்டகை நீங்கள் தீண்டக்கூடாது, அது வாட்டுக்கு பூமியில எங்கு வேண்டுமானாலும் செல்லும், சென்று புற்களை அது மேய்ந்து சாப்பிடும், நீங்கள் ஒண்ணுமே பண்ணக்கூடாது என்று சொல்லியிருந்தார்கள். அப்படி சொல்லியிருந்த போதும் கூட அவர்கள் என்ன செய்தார்கள்? அவர்கள் தானே கோரிக்கை வைத்தார்கள், அது அல்லாஹுடைய அத்தாட்சி அல்லவா? வமையு அல்லிம் சாயிரல்லா ஃபைன்னஹா மின் தக்வல் குலூப். அல்லாஹுடைய புறத்திலிருந்து அது ஒரு சாயிராக வந்தது, ஒரு அற்புதமான ஒரு சின்னமாக வந்திருந்தது. அந்த சின்னத்தை கண்ணியப்படுத்த வேண்டுமா இல்லையா? கண்ணியப்படுத்துவதுதான் நம்முடைய உள்ளங்களிலே உண்டான அச்சத்திற்கு அடையாளம் என்று அல்லாஹ் சொல்லியிருக்க என்ன செய்தார்கள்? அதனுடைய குதிங்கால் நரம்பை வெட்டி, அக்கரூஹா என்று வருகிறது. அக்கரு என்றாலே குதிங்கால் நரம்பை வெட்டி கொள்வதற்கு சொல்வார்கள். வெட்டி கொன்று விட்டார்கள், இந்த நாக்கத்தை கொன்று விட்டார்கள். மிகப்பெரிய அநியாயம் செய்தார்கள்.
ஒரு பக்கம் அவர்கள் இஸ்லாத்தை ஏற்கவில்லை, தாவத்தை ஏற்கவில்லை. மறுபக்கம் என்ன செய்கிறார்கள்? இப்படி புண்படுத்துகிறார்கள், வேதனைப்படுத்துகிறார்கள், அல்லாஹுடைய சின்னங்களை அவமதிக்கிறார்கள். இது அல்லாஹுடைய சின்னம் தானே, அல்லாஹுடைய சின்னங்களை அவமதிக்கிறார்கள். அல்லாஹ் இவர்களை சும்மா விட்டு வைப்பானா? சற்று யோசித்து பார்க்க வேண்டும். அது எப்படி கற்பாறையிலிருந்து ஒட்டகை வெளிவரும்? ஆம், கல்லினில் நீ தேரை வைத்தாய், மாங்கனியிலே வண்டை வைத்தாய் என்று நாம் பாடுகிறோமா இல்லையா? கல்லுக்குள் தேரை இருக்கிறது, யார் மறுப்பார்? மாங்கனிக்குள் வண்டு இருக்கிறது, அந்த வண்டு எப்படி உள்ளே வாழ்கிறது? அது ஒரு பாடலாகவே பாடுவார்கள். கல்லினில் நீ தேரை வைத்தாய், மாங்கனியில் நீ வண்டை வைத்தாய் என்று சொல்வார்களா இல்லையா? அப்படியானால் அல்லாஹுக்கு அத்தனை சக்தியும் இருக்கிறது, வல்லமையும் இருக்கிறது. ஒரு கரும் பாறையிலிருந்து ஒரு சினை ஒட்டகையை வெளிப்படுத்துகின்ற அந்த வல்லமை அல்லாஹுனுடைய இந்த அதிகாரத்தோடு, அல்லாஹுனுடைய இந்த வலிமையோடு நாம் எவருமே போட்டி போட முடியாது. கடைசியில் என்ன ஆனது? இதனுடைய விளைவாக நீங்கள் மூன்று நாட்கள் உங்களுடைய வீடிலே த மத்தவும், நீங்கள் குதூகலமாக இருங்கள், அடுத்து என்ன நடக்கிறது பாருங்கள் என்றார்கள் சாலிஹ் அலைஹிஸ்ஸலாம். இவர்கள் நடக்க போற விபரீதத்தை புரியவே இல்லை, விளங்கவே இல்லை. வியாழன், வெள்ளி, சனி இந்த மூன்று நாட்கள் அந்த சமூக கூட்டத்தினர் வீடுகளிலே குதூகலமாக கும்மி அடித்தவாறு ஆடிப்பாடி மகிழ்ந்து கொண்டிருந்தார்கள். வியாழன், வெள்ளி, சனி மூன்று நாட்கள். அந்த மூன்று நாட்கள் ஞாயிறு வருகிறது. ஞாயிறு வந்ததோடு இறைவனுடைய வேதனை வர ஆரம்பித்து விட்டது. வேதனை என்றால் பயங்கரமான ஒரு பூகம்பம். அந்த பூகம்பத்துக்கு இடையிலே கடுமையான ஒரு சப்தம், சயஹா. சயஹா என்றால் சப்தம், பெரும் சப்தம், பேரிடி சப்தம். என்ன ஆனது? அத்தனை பேரும் ஆடிப்பாடி மகிழ்ந்திருந்தவர்கள், குதூகலமாக இருந்தவர்கள் வீடுகளிலே அப்படியே செத்து போய்விட்டார்கள். குரானிலே அல்லாஹ் சொல்லுகிறான், ஃபஅசுபஹு ஃபி தாரிஹிம் ஜாசிமீன், ஃபஅசுபஹு ஃபி தியாரிஹிம் ஜாசிமீன். தியார் என்றால் வீடுகள், இல்லங்கள். எப்படி அவர்கள் கிடக்கிறார்கள் என்றால் முழங்காலிட்டு இப்படியே கிடக்கிறார்கள், இப்படியே கிடக்கிறார்கள் அத்தனை பேரும். அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் இந்த மூன்று நாட்கள் இவர்கள் வீடுகளிலே குதூகலமாக இருந்தார்கள் அல்லவா, அந்த நேரத்திலே யாரை காப்பாற்றி விட்டான்? சாலி அலைஹிஸ்ஸலாம் அவர்களையும் அவர்களோடு ஈமான் கொண்டவர்களையும் நீங்கள் உடனே இந்த ஊரிலிருந்து, இந்த பிரதேசத்திலிருந்து நீங்கள் வெளியே கிளம்பி விடுங்கள் என்று அல்லாஹ் அவர்களை காப்பாற்றி விட்டான். அதையும் சொல்லுகிறான். நல்லவர்கள் காப்பாற்றப்பட்டு விட்டார்கள், மூமின்கள் காப்பாற்றப்பட்டு விட்டார்கள். அருமை சகோதரர்களே, பல்லாயிரம் ஆண்டுகளுக்கு முன்னால் நடைபெற்ற இந்த சமூக கூட்டத்தினர் அவர்களை பற்றிய சம்பவத்தை தான் நாம் இப்போது பார்த்து கொண்டிருக்கிறோம். குரானிலே பல இடங்களிலே இவர்கள் பற்றிய அந்த வரலாற்று உண்மைகள் இடம்பெற்றிருக்கிறது. அப்படியானால் இங்கே நாம் பல விஷயங்களை யோசித்து பார்க்கிறோம். அல்லாஹ் இருக்கிறானே, பொறுத்து பொறுத்து பார்ப்பான். ஒரு நேரம் வருகிற போது அவனுடைய சீற்றம் வெளிப்பட்டு விட்டால் இப்படித்தான் ஆகும். பூகம்பம் உண்டாகும், பயங்கர சப்தம் கேட்கும், சூறாவளி காற்று சுழன்று அடிக்கும். அதற்கு பின்னால் மக்கள் இங்கே எப்படி கல்லம் எகனோ ஃபீஹா என்றிருக்கிறது.
பின்பு அந்த பூமியை பார்க்கிற போது நன்கு கவனிக்க வேண்டும், இந்த பூமியில மக்கள் வாழ்ந்தார்களா என்று எண்ணும் அளவுக்கு அந்த பூமி மாறிவிட்டது. இந்த பூமியின் நிலைமை எப்படி ஆகிவிட்டது என்றால், சில ஊர்களை பார்க்கலாம், அங்கே பயங்கரமான காற்றுகள் அடித்திருக்கும், பயங்கரமான பூகம்பங்கள் ஏற்பட்டிருக்கும், பயங்கரமான சூறாவளி காற்றுகள்லாம் அடித்திருக்கும். அதற்கு பின்பு அந்த ஊர் ஊராகவே இருக்காது. அந்த ஊர் இருக்கிறதே துவம்சம் செய்யப்பட்டிருக்கும், சிதிலமாக ஆகியிருக்கும். அது போன்று இந்த பூமியிலே இந்த பிரதேசத்தில் மக்கள் அல்லம் யகனோ ஃபிஹா என்கிறான் அல்லாஹ் ரப்பல் ஆலமீன். இங்கே மக்கள் வாழ்ந்தார்களா என்பது போன்று இருந்தது, அவர்கள் வாழாது போன்று அந்த பூமி இருந்தது என்று அல்லாஹ் சொல்லுகிறான் என்றால், இந்த வசனங்கள் எல்லாம் நமக்கு சரியான ஒரு எச்சரிக்கையாக இருக்கிறது. நாம் நம்முடைய வாழ்க்கையில் அல்லாஹ் ரசூல் மீது முழு நம்பிக்கை கொண்டு அல்லாஹ் ரசூலுக்கும் மிகவும் கட்டுப்பட்டு, இதே போன்று பெருமானார் ரசூலே கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வாழ்க்கையிலும் எத்தனையோ அற்புதங்கள் நிகழ்ந்திருக்கின்றன. அதையும் நாம் நம்முடைய உள்ளத்திலே உள்வாங்கி ஈமான் கொண்டு ஒரு பரிசுத்தமான மூமின்களாக நாம் வாழ்கிற போது அல்லாஹ் நம்மை காப்பாற்றுவான். மூன்று நாட்கள் குதூகலமாக இருந்தவர்கள் அதற்கு பின்னால் அவருடைய நிலை என்ன? எத்தனையோ சம்பவங்களை கேட்கிறோம். இரவெல்லாம் சந்தோஷமாக இருந்தார்களே, காலையிலே இப்படி ஆகிவிட்டதே என்று பேசுகிறார்களா இல்லையா? இது போன்ற ஒரு எளிய நிலை அவர்களுக்கு அங்கே ஏற்பட்டு விட்டது. வல்ல அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் இந்த சமூது கூட்டத்தாரிடத்தில் இருந்த அந்த மோசமான குணங்களிலிருந்து, அரக்கத்தனமான அந்த குணங்களிலிருந்து நம் எல்லோரையும் காப்பாற்றுவானாக. இதன் மூலமாக கிடைக்கிற பாடங்களை படித்து உய்த்துணர்கின்ற பாக்கியத்தை தந்தல் புரிவானாக. வாஹிர் தாவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.